படிவட்டத் தாமரை பண்டுலகம் நீரேற்று அடிவட்டத்தாலளப்ப நீண்ட முடிவட்டம் ஆகாயம் ஊடறுத்து அண்டம்போய் நீண்டதே மாகாயமாய் நின்றமார்க்கு என்று திருவிக்கிரமாவதாரத்தை பேயாழ்வார் மங்களாசாசனம் செய்கின்றார். திரிகோண திருவிக்கிரமமூர்த்தியின் தேகடீசமூர்த்தியின் திருச்சாளக்கிராமம் அற்புதமான முட்டை போன்ற வடிவம், சிரோபாகத்தில் உன்னதமாக அமைந்த ஒரு திருச்சக்கரம், அழகிய வதனம், அதில் பொன்னிறமாக அமைந்த இரண்டு சக்கரங்களுடனும் கூடி சங்க சக்கர கதா பத்மரேகைகளுடனும் சர்பனாகிய ஆதிசேஷனுடைய ரேகையையும் கொண்டு விளங்கும் திருவிக்கிரமமூர்த்தியை சேவித்து எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவோம்.